TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
யாராவது எதுனா திட்டினா கூட, அவங்க அப்பா அம்மா திட்டினா கூட, நீ ஒரு பார்ப்பன கைக்கூலி சங்கி என்றுதான் இந்த பெரியாரிய மடத்தினுடைய அந்த சீடர்கள் வந்து பார்த்திங்கன்னா திட்டுவாங்க. 1967லேருந்து கிட்டத்தட்ட வந்து திமுக அதிமுக இரண்டுமே திராவிட கட்சிகள். அது கிட்டத்தட்ட திமுக 6 முறை இங்கே ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது. அப்போது 50 லட்சம் தான் மக்கள் தொகை இருந்தார்கள். இன்று 1.5 கோடி பேர் இருக்காங்க. 60 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வந்து தற்பொழுது சென்னை வந்து மாநகராட்சியே வந்து விரிவடைஞ்சிருக்கிறது. பிறந்து வளர்ந்த திராவிட இயக்கத்தினுடைய திராவிட கட்சிகளுடைய இவர்களெல்லாம் ஏன் சென்னையினுடைய வெள்ளத்தை வந்து இன்று வரை அதற்கு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல? குப்பைகளுக்கே இன்று வரை இவர்களால் தீர்வு காண முடியலை. பள்ளிக்கரணைங்கிற அந்த சதுப்பு நில காட்டில் தான் கொண்டு குப்பையை போட்டாங்க. அப்போது ஒரு ஒரு மழைநீர் வடிகாலுக்கு கூட ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியாத, அல்லது திட்டத்தை தீட்டி அதை செயல்படுத்தாத, நடைமுறைப்படுத்தாத இந்த திராவிட ஆட்சிகள் தான், திராவிட இயக்கங்கள் தான் தமிழர்களுக்கு கோவணம் கட்டிவிட்டது, தமிழர்களுக்கு கல்வியறிவு கொடுத்தது, தமிழர்களுக்கே வந்து நீங்கள் வந்து இன்று வந்து மேடையில் யூடியூப்பில் நீங்கள்லாம் இப்படி பேசுறதுக்கு காரணமே யார் தெரியுமா? அந்த ஈவே ராமசாமி அவர்களும் திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் தான் என்று கதை அளந்தால் இது யாராவது நம்புவாங்களா? ஆனால் இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழர்கள் வந்து நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் 2009க்கு பிறகு வந்து முழு விழிப்புணர்வு ஏற்பட்டு விட்டது. திராவிடத்தால் வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடியதா? திராவிடத்தால் இன்று சாலையில் மழைநீரில் நீந்தி கொண்டிருக்கிறோம், திராவிடத்தால் நீந்தினோம் என்று தான் இப்போ சொல்லணும். தமிழ் வாழ்க என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டில் எந்த இடத்திலாவது தமிழ் வாழ்கிறதா? 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் கழித்து நீங்கள் டிராக்குகளை வந்து அதிகப்படுத்திட்டே போகலான்னு அந்த இடத்தை இன்று கூட வந்து பார்த்திங்கன்னா வேறு யாரும் ஆக்கிரமித்து விடாதவாறு அவர்கள் வந்து மிக கட்டுப்பாடோடு அந்த இடத்த வச்சுருக்காங்க. இன்று இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போனால் 10 ட்ராக் கூட போடலாம் எதிர்காலத்தில். இன்னொரு 500 ஆண்டுகள் போயிடுச்சு அப்படின்னு அவ்வளோ மக்கள் தொகை வருவாங்க, அவ்வளோ சேவை தேவைப்படுகிறது என்பதற்கு அன்று வந்து நீண்ட நெடுங்காலமாக தொலைநோக்கு பார்வையோடு இந்த ரயில்வே திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. இது போலத்தான் ஆறுகளை செய்திருக்க வேண்டும். தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்லணையை கட்டியவன் தமிழன், பெருங்கோயிலை கட்டியவன் தமிழன். இன்னைக்கு தஞ்சாவூரில் அந்த நீர் மேலாண்மைக்கு வந்து வியந்து போய் அதில் PhDயே பண்ணியிருக்காரு முனைவர் மணிமாறன் அவர்கள். ஆக தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அறிவு சமூகமாக இருந்த தமிழர்களை இந்த திராவிட கட்சிகளும் இயக்கங்களும் முட்டாளாக்கிவிட்டு இன்று நாங்கள் தான் தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று கதை அளந்து கொண்டிருக்கிறார்கள்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திராவிட ஆட்சி அதுதான் தமிழர்களுக்கு கோவணம் கட்டிவிட்டது. திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் தான் தமிழர்களுக்கு கல்வி அறிவு கொடுத்தது. திராவிட இயக்கங்கள் மட்டும் இல்லை என்றால் தமிழர்கள் காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்திருப்பார்கள் என்றெல்லாம் தொடர்ந்து ஒரு பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார்கள் இந்த திராவிட இயக்கத்தினரும் கட்சியினரும்.
திராவிட இயக்கம் என்பது ஒரு காலத்தில் தமிழர்களுக்கு தேவைப்பட்டதாக தமிழர்கள் கருதினார்கள். என்ன காரணம்னா, ஒரே ஒரு காங்கிரஸ் கட்சி இங்கே இருந்தது. காங்கிரசினுடைய மகாத்மா காந்தி தலைமையிலான காங்கிரஸ் என்பது விடுதலை போராட்ட இயக்கமாகவும், அதற்கு பிறகு நேரு காலத்தில் சுதந்திரம் நாடு விடுதலை அடைந்தவுடன் அது காங்கிரஸ் கட்சியாக, நேரு காங்கிரஸ் கட்சியாக மாறியது. அதற்கு முன்பாக மகாத்மா காந்தியுடைய அவர் வந்து அந்த நாடு விடுதலை பெற்ற பிறகு அது மகாத்மா காந்தியினுடைய அது காங்கிரஸ் பெரிய இயக்கம் அல்ல. இருந்தாலும் கூட அது அதே இயக்கம்தான் இது என்று இன்று வரையிலும் காங்கிரஸ்காரர்கள் உருட்டி கொண்டிருக்கிறார்கள். அது நேரு காங்கிரஸ் ஆகி, அதற்கு பிறகு இந்திரா காங்கிரஸ் ஆகி, அதற்கு பிறகு ராஜீவ் காந்தி காங்கிரஸ் ஆகி, அதற்கு பிறகு தற்பொழுது ராகுல் காந்தி காங்கிரஸாக, சோனியா காந்தி காங்கிரஸாக மாறி தற்பொழுது ராகுல் காந்தி காங்கிரஸாக நிற்கிறது. எனவே அதில் அவ்வளவு பரிணாம வளர்ச்சிகள் ஏற்பட்டிருக்கின்றன. எனவே அந்த காங்கிரஸ் இயக்கம் இப்படி தற்போது உள்ள இயக்கம் அல்ல. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அன்று வந்து பிராமணர்கள் அல்லாதவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு என்கிற அடிப்படையில் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்கிற ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி அப்பொழுது கிட்டத்தட்ட 1917-20களிலேயே அவங்க வந்து தொடங்கிட்டாங்க. அந்த காலகட்டங்களில் காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்று முடிவெடுத்து ஒரு 17 ஆண்டுகள் அவங்க வெளியே தள்ளி இருந்தாங்க. அந்த காலத்தில் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் அவர்கள் வந்து இந்த பிரிட்டிஷ்காரர்களுடைய தேர்தலில் பங்கேற்று அவர்கள் வந்து இந்த பொறுப்புகள் அமர்ந்தாங்க. அதாவது சென்னை மாகாணம், தமிழ் வெறும் தமிழ்நாடு மட்டுமல்ல, சென்னை மாகாணத்தினுடைய ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஒரிசாவினுடைய ஒரு பகுதி, கர்நாடகா ஆகியவையெல்லாம் ஒன்றடங்கிய சென்னை மாகாணத்தினுடைய அந்த தேர்தலில் பொறுப்பேற்று அவர்கள் ஆட்சியில் அமர்ந்தார்கள். இடையில வந்து தமிழர் ஒருத்தர் வந்து சுயேட்சையாகவெல்லாம் இருந்தார். ஆனால் பெரும்பான்மையாக இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை முதன் முதலாக ஒரு மலையாளியான நாயர் அவர்களும் அதே போல் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தமிழரும் சேர்ந்து தான் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் குறிப்பாக நடேசன் என்கிற தமிழர் அவரும் இது நாயர்லாம் தான் சேர்ந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் என்ன ஆயிருதுன்னு வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு இறுதி வரையிலும் வந்து ஆட்சி அதிகாரத்தில் அவர்களுக்கு தலைமை பொறுப்பே கொடுக்கப்படவில்லை. அவர்கள் பெரும்பான்மையாக இருந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மெட்டா மிராசுகளாகவும் ஜமீன்தார்களாகவும் பண்ணையார்களாகவும் இருந்த தெலுங்கர்கள் தான் அதிகமாக வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்திலே இருந்தாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு தெலுங்கர் இயக்கமாகத்தான் இருந்தது. அதுவும் மேட்டுக்குடி தெலுங்கர் இயக்கமாக, கீழ்த்தட்டு மக்களையும் நடுத்தர மற்றும் கீழ்த்தட்டு மக்களோடு தொடர்புடைய இயக்கம் அல்ல. அதுதான் நீதி கட்சி. அவர்கள் தமிழில் கூட வந்து அவருடைய கட்சி பத்திரிகையை நடத்தவில்லை. ஆங்கிலத்தில் நடத்தினார்கள், அடுத்தாக தெலுங்கில் நடத்தினார்கள் என்று நான் கேள்விப்படுகிறேன். ஆக இப்படி தான் இருந்துச்சு அந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி என்பது. அது ஒரு 17 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தது. அந்த காலகட்டங்களில் குறிப்பாக சுயேட்சையாக இருந்த சுப்பராயன் போன்றவர்கள் எல்லாம் சில புரட்சிகரமான கருத்துக்களை எல்லாம் முன்னெடுத்து வைத்தார்கள், செயல்பாடுகளை செய்தார்னு பார்க்கிறோம். இதைத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் என்ன ஆகுதுன்னா, மீண்டும் காங்கிரஸ் கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடுவதற்காக அவர்கள் முன் வந்த போது கிட்டத்தட்ட அந்த காலகட்டத்தில் தென்னிந்திய நல உரிமைச் சங்கம் என்கிற ஜஸ்டிஸ் பார்ட்டி நீதி கட்சி கலகலத்து போய்விட்டது. அதனுடைய தெலுங்கு தலைவர்கள், முக்கிய தலைவர்கள் வெளியேறிட்டாங்க. அப்பொழுது கட்சி ஒரு இரண்டாக பிளவுபடக்கூடிய நிலைமையில் பிளவுபட்ட ஒரு கட்சிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஈவே ராமசாமி அவர்களை தலைவராக்குறாங்க. அவர் அப்போ வந்து பெல்லாரியில் வந்து இந்த ஹிந்தி திணிப்பு எதிர்ப்புக்கு போராட்டத்தில் கலந்து கொண்டு பெல்லாரி சிறையில் இருக்கார். அப்போ அவருக்கு வந்து தலைவர் பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அதற்கு முன்னதாக வந்து தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொன்ன ஈவே ராமசாமி அவர்கள் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தினுடைய ஜஸ்டிஸ் பார்ட்டியினுடைய கட்சிக்கு தலைவரானவுடன் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா திராவிடர்களுக்கே என்று ஒரு திராவிட முழக்கத்தை தொடங்கிட்டார் அவர். அதற்கு பிறகு பிற்காலத்தில் தான் மீண்டும் வந்து அவர் வந்து மீண்டும் வந்து தமிழ்நாடு தமிழர்களுக்கு என்று பின்னாடி மாற்றிக்கொண்டார். அவர் இறக்கம் தருவாய்க்கு சில பல ஆண்டுகளுக்கு முன்பாக. குறிப்பாக இந்த நீதி கட்சிக்கு அவர் தலைவரானவுடன் என்ன செஞ்சார்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அவரிடம் இருந்த சுயமரியாதை இயக்கம் இவற்றெல்லாம் ஒன்று சேர்த்து அப்போதான் அறிஞர் அண்ணா, அண்ணல் தங்கோ, கியாப்ப விஸ்வநாதம் போன்றவங்களாம் இருக்காங்க. தமிழர்கள், தமிழ் தலைவர்கள் நிறைய பேர் அதில் இருக்காங்க. தம்முடைய இந்த அமைப்புக்கு தான் என்ன பண்ணாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதற்கு வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம்னு இருக்க வேண்டாம், அதே போல் அரசியல் கட்சியில் நம்ம ஈடுபட போகிறதில்ல, அரசியல் தேர்தல் அரசியலில் நம்ம ஈடுபட போகிறதில்ல, எனவே இதற்கு வந்து நம்ம வந்து பெயர் மாற்ற வேண்டும் என்று திராவிடர் கழகம் என்று பெயர் வைக்கலாம் என்று ஈவே ராமசாமி முடிவு செய்தார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கியாப்ப விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ போன்றவர்களெல்லாம், சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் இவர்களெல்லாம் கடுமையாக எதிர்த்தார்கள். எதிர்த்து அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுயமரியாதை இயக்கம் உள்ளிட்ட அந்த அமைப்புகளில் வந்து ஜஸ்டிஸ் பார்ட்டி அமைப்புலாம் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறார் கியாப்ப விஸ்வநாதம் அவர்கள். அவரே நமக்கு ஒரு கட்டத்துக்கு பிறகு அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து விலகி கொண்டு ஒரு சாதாரண உறுப்பினராகிவிட்டார். இதை கண்டித்து அதற்கு பிறகு ஒரு தமிழர் கழகமே ஆரம்பிக்கிறார். அண்ணல் தங்கோ அவர்கள் ஒரு திமுக மேடையில் வந்து சொல்கிறார் ஒரு பிற்காலத்தில், இங்கே வந்து மீன் கொடியும் புலிக்கொடியும் வேல்கொடியும் பறக்க வேண்டிய இடத்துல என்னையா நீங்கள் வந்து திமுக கொடி பறந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க. ஆக அவ்வளவு வந்து ஆற்றலோடு அன்று எதிர்த்திருக்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் வரலாற்றில் பதிவு செய்யப்படாமல் ஈவே ராமசாமி அவர்களை மட்டுமே முதன்மைப்படுத்தி தொடர்ந்து வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலம் காலமாக ஒரு கட்டமைப்பு, ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகிறது. ஊடகத்தின் வாயிலாகவும், அச்சுப்பத்திரிகை வாயிலாகவும், சமூக ஊடகங்கள் வாயிலாகவும், தொலைக்காட்சி வாயிலாகவும் இந்த பரப்புரையாளர்கள், பிரச்சாரர்கள், எப்படி RSS பிரச்சாரக்கன்னு சொல்லுவாங்களோ, RSS பரப்புரையாளர்கள் இருப்பார்களோ, அதுபோலவே அந்த திராவிடர் கழகத்தினுடைய பரப்புரையாளர்கள் அனைத்துமே ஈவே ராமசாமி தான். அது வந்து என்ன வீடாக இருந்தாலும் அதில் வந்து முதன்மையாக இருக்க வேண்டியவர் ஈவே ராமசாமி என்பதை போல தொடர்ந்து அவங்க கட்டமைச்சிட்டே வந்தாங்க. இதனால் கியாப்ப விஸ்வநாதம் போன்ற அவர்களுடைய தமிழர் கழகம் என்று ஆரம்பித்து திராவிடர் கழகத்திற்கு போட்டியாக இயற்கையாகவே தமிழர் கழகம் தான் ஆரம்பிக்கணும். இந்த செயற்கையான திராவிடர் கழகத்துக்கு போட்டியாக உண்மையாக அவர்கள் தமிழர் கழகம்னு ஆரம்பித்தாங்க. அப்பொழுது வந்தெல்லாம் வந்து கண்டபடி திட்டினார் கியாப்ப விஸ்வநாதத்தை ஈவே ராமசாமி அவர்கள். ஒரு காரசாரமான வாக்குவாதமெல்லாம் போச்சு. இப்படிப்பட்ட கட்டத்தில் அன்றே தமிழர் கழகம் தான் என்று வைக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை தான் தமிழர் தலைவரிடம் இருந்தது. ஆனால் ஈவே ராமசாமி அவர்கள் எப்பொழுதுமே அவரிடம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு என்னென்னா இரண்டு பத்திரிகைகள், குடியரசு மற்றும் விடுதலை ஆகிய நாளிதழ்கள் இருந்தன.
அவர் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து தனக்கு ஆதரவான சிலரையெல்லாம் வைத்து ஆங்காங்கே வந்து சிறு சிறு கூட்டம் நடத்தி திராவிடர் கழகம் தான் என்று பெயர் வைக்க வேண்டும் என்று தம்முடைய ஆதரவாளர்களை வைத்து தீர்மானம் போட்டு அறிஞர் அண்ணாவை வைத்து திராவிடர் கழகம் என்று அறிவித்து விட்டார். அறிஞர் அண்ணாவும் அது திராவிடர் கழகம்னு அறிவிச்சிட்டார். அதற்கு பிறகு திராவிடர் கழகமானது. ஆனால் அது வந்து தேர்தல் அரசியலில் ஈடுபடாது என்று ஈவே ராமசாமி அறிவித்து விட்டார். அதன் பிறகு மணியம்மையோட திருமணம் நடைபெறுகிறது. அதை அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா அறிஞர் அண்ணா உள்ளிட்ட அவர் தலைவர்கள் என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை, நாங்கள் தேர்தல் அரசியலில் ஈடுபட்டால் தான், ஆட்சி அதிகாரத்தை பிடித்தால்தான் இந்த திராவிட என்கிற அந்த பிராமணர்கள் அல்லாத மக்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஈவே ராமசாமி அவர்கள் திராவிடர் என்று மனிதர்களை குறிக்கக்கூடிய பெயரில் குறிப்பிட்டார். ஆனால் அறிஞர் அண்ணா அவர்களும் திராவிட என்று தென்னிந்தியாவை குறிக்கக்கூடிய சொல்லாகத்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் பயன்படுத்தினார். எனவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்து தான் இந்த திராவிட திமுக என்பதெல்லாம் வந்து வந்தது. என்னுடைய தாய் கழகமான திராவிட கழகத்துக்கு ஈவே ராமசாமிக்கு பிறகு கி வீரமணி அவர்கள் வந்து தலைவராயிட்டார். ஸோ அவர் என்றும் நிரந்தர தலைவராக இருக்கார். அடுத்ததாக தன்னுடைய மகனை வந்து அங்கே பட்டத்திற்கு இப்பொழுதே முன்வைத்து விட்டார். அதற்கு பிறகு 1967 தான் திமுக வந்து ஆட்சிக்கு வந்து முதன் முதலாக வருகிறது. அதுவரையிலும் யாரை பார்த்தாலும் பார்ப்பனியர்கள், பிராமணர்கள், பிராமணிய கைக்கூலி, பார்ப்பன கைக்கூலி என்று சொல்வதை போல சங்கி என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்த திமுக தன்னுடைய முதல் தேர்தலிலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்ப்பனரான ராஜாஜியுடைய சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வைத்து தான் அந்த தேர்தலே சந்தித்தது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்று கூட நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை பார்த்து சங்கி அப்படிம்பாங்க, பாஜக பி டீம்பாங்க. யாராவது வந்து திராவிட இயக்கங்கள், திராவிட கழகத்தை எல்லாம் நீங்கள் விமர்சனம் பண்ணால் உடனே அவர்களை வந்து சங்கி, பார்ப்பன கைக்கூலி, பிராமண கைக்கூலி, RSS காரன் என்றெல்லாம் வந்து வசைப்பாடுவது அவர்களுடைய ஒரு வந்து ஒரு ரெடிமேடாக வைத்திருக்கக்கூடிய டெம்ப்ளேட். யாராவது எதுனா திட்டினா கூட, அவங்க அப்பா அம்மா திட்டினா கூட நீ ஒரு பார்ப்பன கைக்கூலி சங்கி என்றுதான் இந்த பெரியாரிய மடத்தினுடைய அந்த சீடர்கள் வந்து பார்த்திங்கன்னா திட்டுவாங்க. இதுதான் அவருடைய இருக்குது. சரி, நமக்கு வந்து என்னென்னா 1967லேருந்து கிட்டத்தட்ட வந்து திமுக அதிமுக இரண்டுமே திராவிட கட்சிகள். அது கிட்டத்தட்ட திமுக 6 முறை இங்கே ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான 5 ஆண்டு ஆட்சி, மீண்டும் அடுத்து நாங்கள் தான் ஆட்சி பிடிக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்முடைய மிக முக்கியமான ஒரு பார்வை என்னென்னா, இத்தனை ஆண்டுகளாக 57 ஆண்டுகளாக திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கம் தாய்க்கழகம் பின்னாடி நின்று அறிவு ஆலோசனை தந்து கொண்டிருக்கக்கூடிய பெரியாரிய விழிப்புணர்வை அன்றாடம் ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கி வீரமணி ஐயா அவர்களும், அதற்கு அவர் அப்பேற்பட்ட அறிவார்ந்த ஒருத்தர் இருக்கிற இந்த தமிழ்நாட்டில், அதே போல் அறிவார்ந்த விஞ்ஞானிகளையும் பல்வேறு தரப்பினுடைய சுபவீரபாண்டியன் போன்ற மேதாவிகள் எல்லாம் வைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகம் இன்று வரை இத்தனை ஆண்டுகளாக சென்னையில் மழைநீர் தேங்குவதை அவர்களால் சரி செய்ய முடியவில்லை.
நீங்கள் வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா மழைநீர் அங்கேயும் மழை வருது, வெள்ளம் வரும். ஆனால் வெள்ளம் வந்து அடுத்த சில வினாடிகளில் அது வந்து வடிந்து விடும். ஆனால் இங்கு இன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தலைமையிலான இந்த அரசில் வந்து ஆங்காங்கே டிராக்டர்களில் மோட்டார் பம்புகளை வைத்திருக்கிறார்கள். மழை வந்ததுன்னா அதை பம்ப் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு தான் இருக்காங்க. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக சென்னை பற்றின ஒரு திட்டம், இப்போ குறிப்பாக வந்து சென்னையினுடைய வளர்ச்சி திட்டம் என்கிற அந்த டவுன் டெவலப்மெண்ட்டினுடைய அந்த ஒட்டுமொத்தமான நகர அமைப்பு வளர்ச்சிக்கான தனி அமைச்சர்லாம் இருக்காங்க. சேகர் பாபு தான் அதற்கு அமைச்சர் நினைக்கிறேன். இத்தனை ஆண்டு காலம் அனுபவம் உள்ள அவர்களுக்கு, அங்கேயே பிறந்து வளர்ந்தவர்களுக்கு எப்படி வந்து நகர் கட்டுமானத்தை வந்து வடிவமைத்திருக்க வேண்டும். இப்போ 2000 முதன் முதலாக நான் வந்து சென்னைக்கு வந்து பணிக்காக வந்து அன்று வந்து சென்னை வந்தபோது அப்போது 50 லட்சம் தான் மக்கள் தொகை இருந்தார்கள். இன்று 1.5 கோடி பேர் இருக்காங்க. 60 கிலோமீட்டர் சுற்றளவுக்கு வந்து தற்பொழுது சென்னை வந்து மாநகராட்சியே வந்து விரிவடைஞ்சிருக்கிறது. ஒரு இடத்துல இந்த கடைசியில் சென்னை மாநகராட்சியினுடைய இந்த முனையிலிருந்து அடுத்த முனைக்கு போவதற்கு 60 கிலோமீட்டர் பயணம் செய்யணும். அந்த அளவுக்கு பறந்து விரிந்திருக்கிறது. அங்கேயே பிறந்து வளர்ந்த திராவிட இயக்கத்தினுடைய திராவிட கட்சிகளுடைய இவர்களெல்லாம் ஏன் சென்னையினுடைய வெள்ளத்தை வந்து இன்று வரை அதற்கு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல? குப்பைகளுக்கே இன்று வரை இவர்களால் தீர்வு காண முடியலை. பள்ளிக்கரணைங்கிற அந்த சதுப்பு நில காட்டில் தான் கொண்டு குப்பையை போட்டாங்க. அப்போது ஒரு ஒரு மழைநீர் வடிகாலுக்கு கூட ஒரு திட்டத்தை செயல்படுத்த முடியாத, அல்லது திட்டத்தை தீட்டி அதை செயல்படுத்தாத, நடைமுறைப்படுத்தாத இந்த திராவிட ஆட்சிகள் தான், திராவிட இயக்கங்கள் தான் தமிழர்களுக்கு கோவணம் கட்டிவிட்டது, தமிழர்களுக்கு கல்வியறிவு கொடுத்தது, தமிழர்களுக்கே வந்து நீங்கள் வந்து இன்று வந்து மேடையில் யூடியூப்பில் நீங்கள்லாம் இப்படி பேசுறதுக்கு காரணமே யார் தெரியுமா? அந்த ஈவே ராமசாமி அவர்களும் திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சிகளும் தான் என்று கதை அளந்தால் இது யாராவது நம்புவாங்களா? ஆனால் இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழர்கள் வந்து நம்பி நம்பி ஏமாந்து கொண்டிருந்தார்கள். இதெல்லாம் 2009க்கு பிறகு வந்து முழு விழிப்புணர்வு ஏற்பட்டு விட்டது. ஆக இத்தனை ஆண்டு காலமாக சாதாரண மழை நீரை கூட உங்களால் செய்ய முடியவில்லை. அதை வந்து ஒரு சரியான வடிகால் கொண்டு இயக்க முடியவில்லை. காரணம் என்னென்னா, இதெல்லாம் நீர்வழித்தடமோ அந்த இடத்துலலாம் நீங்கள் வந்து கட்டடங்களை கட்ட அனுமதி கொடுத்தது யார்? இந்த திராவிட அரசுகள் தான். ஒரு ஏரியை வந்து இன்றைக்கி கூட பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா நடு ஊருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கப்பன் பார்க் என்று இருக்கக்கூடிய அந்த இடத்தை அவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு குளங்கள் ஏரிகள் எல்லாம் பத்திரமாக, எவ்வளோ பெரிய மால் வந்தாலும் அந்த குளங்கள் ஏரிகளை பத்திரமாக அதை இடைவெளி விட்டு வச்சுருக்காங்க. நீர்வழி பாதையை சரி செஞ்சு வச்சுருக்காங்க. அது போன்று ஒரு சின்ன ஒரு திட்டமாக ஏன் இங்கே வந்து செய்ய முடியல? அப்போ இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் ஆட்சியினால் ஒரு மழை நீரை கூட நீங்கள் வந்து மிகச்சரியாக வடிகால் அமைத்து கடலில் சேர்க்க இயலவில்லை என்றால், இதுதான் நீங்கள் வந்து திராவிடத்தால் வாழ்ந்தோம் என்று சொல்லக்கூடியதா? திராவிடத்தால் இன்று சாலையில் மழைநீரில் நீந்தி கொண்டிருக்கிறோம், திராவிடத்தால் நீந்தினோம் என்று தான் இப்போ சொல்லணும். கல்வியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்விச்சாலைகள் ஏராளமான 10-11 மருத்துவக் கல்லூரிகள், அதே போல் எங்கே பார்த்தாலும் பொறியியல் கல்லூரிகள் எல்லாம் சரிதான். பேர் வச்சிங்க சோறு வச்சிங்களா என்பதை போல இவ்வளவு கல்லூரிகளிலிருந்து வெளிவரக்கூடிய பொறியாளர்கள் அனைவருக்கும் வேலைவாய்ப்பை இந்த திராவிட இயக்கங்களும் கட்சிகளும் உருவாக்கினவா? இன்று பிடெக் எம்டெக்லாம் சொல்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஜொமேட்டோ, ஸ்விக்கி என்று சொல்லக்கூடிய இந்த உணவு வந்து எடுத்து செல்லக்கூடிய சிறு சிறு வேலைகள், ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும் என்ற ஒரு 10,000 ரூபாய் மாதத்திற்கு கிடைத்தால் போதும் என்று இறங்கியிருக்கிறார்கள். வேலைவாய்ப்பு உருவாக்கல. தமிழ் வாழ்க என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டில் எந்த இடத்திலாவது தமிழ் வாழ்கிறதா? இன்னைக்கு ஒன்றில் கொழும்பு போய் பாருங்க. கொழும்பு வந்து இத்தனைக்கும் சிங்கள பேரினவாதம் இருக்கக்கூடிய அங்கே மேலே சிங்களம், அதற்கடுத்தது தமிழ், அதற்கடுத்தது தான் ஆங்கிலம். கொழும்பினுடைய ஒவ்வொரு தெருக்கள்லையும் நீங்கள் பார்க்கலாம். இத்தனை கொழும்புல தென் இலங்கையில் சிங்களவர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய அந்த இடத்துல. ஆனால் தமிழ்நாட்டில் போய் பாருங்கள், தமிழ் வந்து எங்கே இருக்குது? ஆங்கிலம் தான் இருக்குது. தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களில் தமிழில் பேசினால் தண்டம், ஃபைன். இதுதான் நீங்கள் வந்து திராவிடத்தால் வாழ்ந்த ஒரு வரலாறா? சென்னையை சுற்றி வந்து நிறைய தொழில் நிறுவனங்கள் இருந்தால் அவங்கெல்லாம் அப்பப்போ இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க. ஏற்கனவே தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய திருப்பூர் பனியன் அந்த பின்னலாடை வந்து அதனுடைய இன்னும் எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் அதை வந்து வெற்றியாக கொண்டு போயிருக்கலாம். இன்று அதனுடைய ஆர்டர்கள் எல்லாம் பங்களாதேஷ், பாகிஸ்தான் போயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட நிலையில இதை ஏன் வந்து நம்ம முன்னேற்ற முடியவில்லை? கோவை சுற்றி இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள் எல்லாம் நம்ம ஏன் வந்து முன்னேற்ற முடியவில்லை? சிவகாசி உள்ளிட்ட அதே போல் நீங்கள் ஈரோடு உள்ளிட்ட அங்கே இடத்துல துணிமணிகளுடைய அதை வந்து இன்று உலக அளவில் வந்து அதை சந்தைப்படுத்தியிருக்கலாம் அல்லவா? ஆக இதெல்லாம் எதுவுமே செய்யாமல் டாஸ்மாக் மூலமாக மட்டும்தான் நமக்கு வந்து வருவாய் கிடைக்கும், வேறு வழியே இல்லை. ஆனால் அந்த டாஸ்மாக்கு தேவையான சரக்கு சாராயத்தை உற்பத்தி செய்யக்கூடிய ஆலையும் நாங்கள் தான் வைத்திருப்போம் என்று சொல்லக்கூடியது தான் இந்த திராவிடத்தால் வாழ்ந்த தமிழ்நாடாக இருக்கிறது. திராவிடத்தால் ஒன்றா சாலையில் நீந்திட்டு இருக்கான், இல்லை குடிச்சிட்டு வந்து சாலையில் எட்டு போட்டு வாந்தி எடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆக திராவிடத்தால் வாழ்ந்தோம் அல்ல, திராவிடத்தால் சாலை தண்ணீரில் நீந்துகிறோம், திராவிடத்தால் சாராயத்தை குடித்துவிட்டு வாந்தி எடுக்கிறோம் என்பதுதான் இன்றைய தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான இரண்டு நிகழ்வுகளாக இருக்கின்றன. ஆக இந்த அடிப்படையான அந்த ஒரு வேலையை கூட செய்ய இயலாமல் செய்யாமல் இத்தனை ஆண்டு காலம் இருந்து கொண்டு தாத்தா காலத்தில், அப்பா காலத்தில், மகன் காலத்தில் என்று அவர்கள் ஒவ்வொருவரும் வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து மழையில் நிற்பதும் புகைப்படம் எடுப்பதும், நாங்கள் இத்தனை பேர்த்துக்கு சோறு போட்டோம், நாங்கள் இத்தனை பேர்த்துக்கு மருந்து கொடுத்தோம், நாங்கள் இத்தனை பேர் போட்டில் கொண்டு போய் மேடான பகுதியில் கொண்டு போனோம், நாங்கள் இத்தனை பேர் வந்து செய்தோம் அப்படின்னா அது வந்து இப்போ இப்படி ஒரு தேவையே இல்லாமல் செய்திருக்க முடியும் இல்லையா? எத்தனை லட்சம் கோடி வந்து தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட், வரவு செலவு திட்டம் என்று சொல்லக்கூடிய சட்டமன்றத்தினுடைய பட்ஜெட் பல லட்சம் கோடி.
அந்த பல லட்சம் கோடி வரவு செலவு உள்ள நாட்டில் அதில் சென்னையில் மாநகரத்தில் ஒரு தண்ணீர் வடிகால் கூட இதுவரை செய்யாமல் இத்தனை ஆண்டுகாலம் 57 ஆண்டுகள் திராவிட இயக்கங்களும் திராவிட அரசியல் கட்சிகளும் இருந்திருக்கிறது என்றால் திராவிடத்தால் வாழ்ந்தோம் என்று சொல்வதற்கு எந்த இடத்திலாவது அருகதை இருக்கிறதா? ஒன்று. இரண்டாவது, இப்போ ஆறுகளை வந்து இப்போ எப்படி வந்து ஏரிகளையும் ஆறுகளையும் எப்படி பாதுகாத்திருக்கிறது இந்த திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகள்? 57 ஆண்டுகளாக எங்கெங்கெல்லாம் ஆறு இருக்குதோ அந்த ஆறுக்கு எந்த தடையும் இல்லாமல் தண்ணி ஒரு 5 ஆண்டுகளுக்கு மழை வராமல் இருக்கலாம். ஆனால் இது போன்று ஒரு 10 ஆண்டுகள் கழித்து திடீரென்று வரக்கூடிய மழை அப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருமழை வந்து வந்தபோது அந்த ஆறுகளை நோக்கித்தான், அந்த கால்வாய்களை நோக்கித்தான் தண்ணீர் ஓடும். பன்னெடுங்காலமாக தண்ணீர் வரத்து அந்த வழியே சென்று சென்று தான் அது கால்வாய்களாகவும் அதே போல ஆறுகளாகவும் மாறி நிற்கின்றன இயற்கையிலேயே. அப்படிப்பட்ட இயற்கைக்கு இடையூறு ஏற்படாமல் தடுப்பதற்கும் இருபுற கரையோரங்களில் யாரையும் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு வந்து யாரையும் குடியமர்த்தாமல் வைத்திருந்தாலே இன்று வந்து நீங்கள் வெள்ள பாதிப்புகளை தடுத்திருக்க முடியும். ஆனால் அப்படியல்ல, ஆற்று மணலையும் அள்ளுவதற்கு அனுமதி, மலைகளையும் உடைப்பதற்கு அனுமதி, கற்களையும் வெளிநாட்டுக்கு எடுத்து வெளிமாநிலங்களுக்கு எடுத்துச் செல்வதற்கு அனுமதி, அதே போல ஆற்றங்கரையோரம் ஆற்றுக்கு நடுவில் வரைக்கும் கூட நீங்கள் வீடு கட்டிக்கங்க என்று அனுமதி, ஆற்றை ஒட்டிய பகுதிகளில் இரு கரைகளிலும் வந்து கட்டடங்கள் கட்ட அனுமதி, இதெல்லாம் செஞ்சுட்டு இன்று பெருமழை வரும்போது அங்கே உயிரிழப்புகள் நடக்கின்றன. அதே போல் திருவண்ணாமலை போன்ற இடங்கள்ல சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையை மலையாகவே வைத்திருக்காமல் சுற்றிலும் வீடுகளை கட்டி ஏராளமான அளவு அந்த மண் பிடிமானத்தை தகர்த்து கீழே வந்து நீங்கள் பறிச்சுக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு பெரிய மலை இருக்குது, கீழே வந்து நீங்கள் பறிச்சுக்கிட்டே சுற்றி பறிச்சுக்கிட்டு இருந்தால் என்ன ஆகும்? சுற்றி இருக்கக்கூடிய மண் பரப்புகள் வலுவிழந்து போகும். அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே மரங்களும் இல்லாத சூழ்நிலையில் வந்து மழை பெய்ய பெய்ய பெய்யனாங்கன்னா அந்த மண் பிடிப்பு வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அகன்று பாறைகள் உருண்டு கீழே விழும். வயநாட்டில் நடந்துச்சு இல்லையா கேரளாவில். இத்தனைக்கும் கேரளா வந்து கடவுளின் சொந்த நாடு என்று சொல்லக்கூடிய அவர்களும் அதே போல தான் அரசாங்கத்தினுடைய இந்த கவனக்குறைவாலும் பொருளாதாரமயமாக்குகிறோம் என்கிற அடிப்படையிலும் அவர்கள் வந்து இன்று வந்து மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த ஆறுகளையும் இங்கே வந்து இத்தனை 57 ஆண்டு காலமாக இவர்கள் வந்து ஒரு நீண்ட நெடுங்காலத்திற்கான திட்டமாக பார்க்கல. எடுத்துக்காட்டாக சொல்கிறோம், பிரிட்டிஷ்காரர்கள் இங்கே வந்து தான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்வண்டி என்று சொல்லக்கூடிய ரயில்களுக்கான பாதைகளை இந்தியா முழுவதும் அமைச்சாங்க. அவர்கள் பாருங்கள், இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நிலத்தை வந்து எடுத்திருக்காங்கன்னா, எதிர்காலத்தில் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி திட்டமிட்டிருக்காங்க பாருங்கள். இன்னும் 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் போகும்போது மக்கள் தொகை இங்கே அதிகரிக்கும், கூடுதல் ரயில் பாதைகள் இங்கே தேவைப்படும், கூடுதல் ரயில் சேவைகள் இங்கே தேவைப்படும்னு ஒரு ரயில் ட்ராக்குக்கு வந்து இரண்டு புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த பக்கம் ஒரு 3 ட்ராக் போடலாம், இந்த பக்கம் ஒரு 3 ட்ராக் போடலாம். அந்த அளவுக்கு தான் இடத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள் அவர்கள் வந்து இந்திய ஆக்கிரமித்தால எடுத்து வைத்திருக்கிறார்கள் இந்திய ரயில்வே துறையினர். அப்போ இருந்தது பிரிட்டிஷ் ரயில்வே துறையினர். அப்போ 100 ஆண்டுகள் 200 ஆண்டுகள் கழித்து நீங்கள் ட்ராக்குகளை வந்து அதிகப்படுத்திட்டே போகலான்னு அந்த இடத்தை இன்று கூட வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாரும் ஆக்கிரமித்து விடாதவாறு அவர்கள் வந்து மிக கட்டுப்பாடோடு அந்த இடத்த வச்சுருக்காங்க. இன்று இருக்கக்கூடிய ரயில் நிலையங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போனால் 10 ட்ராக் கூட போடலாம் எதிர்காலத்தில். இன்னொரு 500 ஆண்டுகள் போயிடுச்சு அப்படின்னு அவ்வளோ மக்கள் தொகை வருவாங்க அவ்வளோ சேவை தேவைப்படுகிறது என்பதற்கு அன்று வந்து நீண்ட நெடுங்காலமாக தொலைநோக்கு பார்வையோட இந்த ரயில்வே திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. இது போலத்தான ஆறுகளை செய்திருக்க வேண்டும், இது போலத்தான கால்வாய்களை செய்திருக்க வேண்டும், இது போலத்தான சென்னையை அவர்கள் வடிவமைத்திருக்க வேண்டும். இந்த 57 ஆண்டு காலத்தை தமிழ்நாட்டில் ஆட்சி ஆண்ட அதிமேதாவிகள் இவர்கள் தான் கல்வி யாரு கற்றுக் கொடுத்தான்னு சொல்றாங்க, தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன்னு சொல்றாங்க. தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்லணையை கட்டியவன் தமிழன், பெருங்கோயிலை கட்டியவன் தமிழன். இன்னைக்கு தஞ்சாவூர்ல அந்த நீர் மேலாண்மைக்கு வந்து வியந்து போய் அதில் PhD பண்ணியிருக்காரு முனைவர் மணிமாறன் அவர்கள். ஆக தமிழர்கள் வந்து மிகப்பெரிய அறிவு சமூகமாக இருந்த தமிழர்களை இந்த திராவிட கட்சிகளும் இயக்கங்களும் முட்டாளாக்கிவிட்டு இன்று நாங்கள் தான் தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்தோம் என்று கதை அளந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இந்த ஒவ்வொரு நிகழ்வுமே நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. எனவே திராவிடத்தால் தமிழர்கள் ஒருபோதும் வாழவில்லை. திராவிடம் தமிழர்களை வீழச் செய்து கொண்டே இருக்கிறது, தமிழ்நாட்டை வீழச் செய்து கொண்டே இருக்கிறது. கலை, பண்பாடு, இலக்கியம் என்று எல்லா தரப்புகளையும் வீழச் செய்து கொண்டு அவர்கள் தங்கள் ஆட்சி அதிகாரம், பணம், பதவி, பெருமை, விளம்பரம் இவற்றை மட்டுமே அதன் பின்னாலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நம் பட்டவர்த்தனமான உண்மை. எனவே ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய தொலைநோக்கு பார்வையோடு செய்யக்கூடிய எந்த திட்டங்களையும் இவர்கள் வந்து முழுமையாக செய்யவில்லை. தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போது வாக்குறுதிகளை தந்துவிட்டு ஆட்சிக்கு வந்தவுடன் பணம் வந்து சம்பாதித்து கொண்டு இறுதியாக இவ்வாறு இயற்கை பேரிடர்கள் நடக்கும் போதெல்லாம் அவர்கள் வந்து நாங்கள் என்ன செய்ய முடியும், நாங்கள் எதிர்பார்க்க முடியுமா, வானிலை மையத்தை யார் வந்து வானிலை யார் கணிப்பது என்றெல்லாம் அவர்கள் வசனங்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழர்கள் விழிப்படைய வேண்டிய காலம் இது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.